எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களே அந்தரங்க பகுதியில் வீசும் துர்நாற்றத்தை போக்கும் ஒரு அற்புத வழி தான் நான் சொல்ல போகிறேன். பெண்களின் உடலிலேயே அந்தரங்க பகுதி தான் மிகவும் சென்சிட்டிவானது. மேலும் இப்பகுதியை எப்போதும் சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டியதும் அவசியம். அதற்காக இப்பகுதிக்கு சோப்புகள் பயன்படுத்தவே கூடாது. அப்படி பயன்படுத்தினா அதில் உள்ள கெமிக்கல்கள் அந்தரங்க பகுதியை கடுமையாக பாதித்து நோய் தொற்றுகளுக்கு வழிவகுக்கும். எனவே அந்தரங்க பகுதியில் வீசும் துர்நாற்றத்தை போக்க வாசனை மிக்க சோப்புகளை பயன்படுத்தாம இயற்கை பொருட்களால் அந்தரங்க பகுதியை சுத்தம் செய்வதே நல்லது. அதை பத்தின மெசேஜ் தான் நான் இப்பவும் சொல்ல போறேன். எலுமிச்சையின் இலை மற்றும் பழத்தின் பழத்துல லெமோனின் என்னும் பொருள் இருக்கு. இது பெண்களின் அந்தரங்க உறுப்பை தாக்கும் தொற்று கிருமிகளின் தாக்கத்தை குறைத்து யோனி பகுதியில் வீசும் துர்நாற்றத்தை போக்கும். முக்கியமாக இது யோனியில் பிஹெச் அளவை சீராக பராமரித்து யோனி பகுதியை எப்போதும் சுத்தமாக வைத்துக் கொள்ளும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தோம்னா, எலுமிச்சை இலைகள் பத்து, தண்ணீர் ஒரு டம்ளர் எடுத்துக்கங்க. எலுமிச்சை இலைகளை நன்கு நீர்ல கழுவி நல்லா அரைச்சுக்கணும். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு பாத்திரத்துல ஊற்றி அடுப்புல வச்சு சூடேற்றணும். நீர் பச்சையானதும் இறக்கி குளிர வச்சு வடிகை வச்சுக்கணும். இதை எப்படி பயன்படுத்தணும்னா, தயாரித்து வைத்துள்ள எலுமிச்சை நீரை கொண்டு தினமும் அந்தரங்க பகுதியை கழுவி பின் சுத்தமான நீரால கழுவணும். இதனால யோனி பகுதியில் உள்ள தொற்றுக்கள் நீங்குவதோடு துர்நாற்றமும் போயிடும். இதுல முக்கியமான குறிப்பு என்னன்னு பார்த்தோம்னா, எலுமிச்சை இலை நீரை சூடாக அந்தரங்க பகுதியில பயன்படுத்தவே கூடாது. ஒருவேளை உங்கள் யோனி பகுதி மிகவும் சென்சிட்டிவானது என்றால் மருத்துவரை அணுகி அவரிடம் கேட்டுக்கொண்டு பின் பயன்படுத்துவது நல்லது. இல்லைன்னா எலுமிச்சையில் உள்ள சிட்ரிக் அமிலம் யோனி பகுதிகள் பெரும் பாதிப்பை ஏற்படுத்திடும். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.